இது வந்து கடிச்சுனாக்கி அப்படியே ரத்தம் குடிச்சிடும்.
ரத்தம் குடிச்சு ஃபுல்லாக குடிச்சு தான் கீழே இறக்கும்.
சூப்பராக இருக்குது. தேயிலை டேஸ்ட்டை பார்த்து பார்த்து தேயிலையை நேரடியாக பார்க்குற ஒரு ஃபீலிங் இருக்குது, அது தனி. தென்காசி திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தேயிலை தோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கி ஊட்டி, கொடைக்கானல், மூணார் அப்படி போகணுன்னு தேவையில்லை. அதோட சூப்பரான ஒரு லொக்கேஷன் நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுதான் நீங்கள் சுற்றிலும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அம்பநாடு தேயிலை தோட்டம். இங்கே கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு கண் கவர்ச்சியாக இருக்குது.
இப்போ புது ஆளுனா அப்புறம் எங்கே தான் ஆனை மேலே தான் ஏறி நிற்கும்.
இப்போமா இங்கே யானை மட்டும் இல்லை, ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிற அட்டைகள் இருக்குது, பருப்பு வடை திங்கிற மயில் இருக்குது. நாலு முக்கு ரோடு பார்த்துருப்பீங்க, ஆனால் இங்கே வந்து ஒம்பது முக்கு ரோடு இருக்குது. நம்மளை சின்ன குழந்தைங்கள மாற வைக்கும் கிளைமேட் இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி பறந்து விரிந்து கிடக்கிற இந்த தேயிலை தோட்டத்திலேருந்து தேயிலை நம்ம கையாலேயே பறித்து அந்த ஃப்ரெஷ்ஷான தேயிலையை எந்த பக்குவமும் பண்ணாமல் நம்மளே டீ போட்டு குடிக்க போகிறோம். தென்காசியிலேருந்து கொல்லத்துக்கு போகிற ரூட்டில் கழுதுருட்டி அப்படின்னு சொல்கிற ஊரில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா இந்த ஒரு கோயில். இந்த கோயிலை கழுதுருட்டியில் நீங்கள் பார்க்கும்போது இதிலேருந்து ரைட் சைடு டேர்ன் பண்ணிங்கன்னாக்கி இதுதான் அம்பநாடு போகக்கூடிய ரோடு. இதே இது நீங்கள் கொல்லம் திருவனந்தபுரம் இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பதிமூணு கண்டு பாலம் இந்த பக்கம் பார்க்குறீங்களா, இதை தாண்டி கொஞ்ச நேரம் தாண்டின உடனே அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைடில் இந்த கோவில் தெரியும். இந்த கோயில் தெரிஞ்ச உடனே நீங்கள் லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணிங்கன்னா அம்பநாடு போகக்கூடிய ரோடு. ஸோ நம்ம அம்பநாட்டை நோக்கி போயிட்டே இருக்கிறோம். இந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறது தான் கழுதுருட்டில் இருக்கிற ஆரியங்காவு பஞ்சாயத்து பில்டிங். இந்த பில்டிங்கில் பல பெர்மிஷன்கள்லாம் வாங்க வேண்டி இருக்கும். அதை பற்றி நான் வீடியோவில் கடைசியில் முழு இன்ஃபர்மேஷனே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். கழுதுருட்டி தாண்டின உடனே ஒரு உற்சாகமாக இருக்குது. ரெண்டு சைட்லேயும் பார்த்தாச்சுன்னா ரப்பர் தோட்டங்கள், அப்படி காலையில் சூரியன் உதிச்சு வர்றதை பார்க்கும்போது ஒரு உற்சாகமாக இருக்குது. நல்ல கூலான டெம்பரேச்சராக இருக்குது. இது மே மாதம்தான் இருந்தாலும் வந்து இந்த டெம்பரேச்சர் வந்து இவ்வளோ கூலாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் மழை பெஞ்சிருக்குது. எதிர் இருக்க மலையை பாருங்களாம், அப்படியே பயங்கரமாக தெரியுது. ஆனால் நம்ம கேமராவில் எவ்வளோ தெரியுதுன்னு தெரியல. இந்த அம்பநாடு தேயிலை தோட்டம் ஒரு சிறந்த வரலாற்று பின்னணி உடையது. இது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசியில் இதை உருவாக்கியிருக்காங்க. இங்கேருந்தே தேயிலை செடிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிது. இன்றைக்கும் இது பசுமை மாறாத ஒரு முக்கியமான தேயிலை தோட்டமாக இருக்குது. தேயிலை தவிர இங்கே வந்து பாக்கு மரம், தேக்கு மரம், கிராம்பு மரம், இன்னும் கொல்லா மரம், இப்படி பல வகையான மரங்கள்லாம் இருக்குது. இந்த பிரதேசத்தில் உள்ள ஒரு குளிர்ந்த காலநிலை, மழை, அப்புறம் வளமான ஒரு மண் இருக்கிறதுனால இங்கே வந்து தேயிலை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்படியே ரைட் பண்ணி பண்ணி அம்பநாடு ஹில்ஸில் வந்து இறங்கியாச்சு. இங்கே ஒரு ஃபேமஸான பாறை இருக்குது. அந்த பாறையை வந்து அப்படி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறேன்.
வழி இங்கே நல்லா இது பண்ணி வச்சுருக்காங்க. ஆ, பயங்கரமான காடாக இருக்குது. இங்கே ஒரு வழி இருக்குது. அப்படி அப்படி என்னமோ வரவேற்கிறதுக்கு இது வச்ச மாதிரி இருக்குது. நல்ல த்ரில்லிங்காக இருக்குது. வேண்டாம், கொஞ்சம் ஒத்தையில் வந்து பயமாக தான் இருக்குது. அதனால் நம்ம திரும்பிடுவோம். ஏன்னா யானை காடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கே உள்ள யாரும் லோக்கல்ஸு நம்ம கூட இல்லை, நமக்கு தெரியும் தெரியாது எப்படி யானை வருமா என்ன ஏது அப்படின்ட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் தெளிவாக இருக்க இடங்கள்ல போவோம். இது கொஞ்சம் காடு தெரியுது, டக்குன்னு எதுவும் வந்தாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஐ, இங்கே ஒரு தண்ணி ஓடுற இடம் இருக்குது சின்னதாக. ரொம்ப வித்தியாசமான சீனாக தான் இருக்குது. சரியான காடு. உள்ளுக்குள்ளே வந்தாச்சுனாக்கி நமக்கு அப்படியே பயமாக அப்படியே திகிலாக இருக்க மாதிரி இருக்குது. அடர்ந்த காடு, எங்கேருந்து யானை வருமோ என்னதோ தெரியல. பாருங்கள், இந்த நீர்வீழ்ச்சி வந்து உள்ளேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நடக்கிறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. அப்படியே மொத்தமாக அடர்ந்து போய் இருக்குது காடு. எந்த
எல்லாம் எடுக்க வந்தோம். ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆ
எங்கே?
சும்மா நாங்கள் சுற்றி இங்கே நம்ம வீட்டில் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள பார்க்க வந்தோம்.
சரி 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 சரி. இங்கே தான் எடுத்தோடனே ஆனைகள் நிற்க பார்த்துக்கணும், அதான் பார்த்தோம்.
ஓ, இது உள்ள இல்லையா?
ஆ சீ வண்டியில் வந்துடும்.
ஆமாம்.
எடுக்க பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அந்த பைப்பெல்லாம் ஆனை உடச்சி போட்டுருந்துச்சி, அதை பார்க்க தான் வந்தோம்.
ஆ ஆ ஓ, சரி சரி சரி.
ஏன்னா குடி தண்ணி வருது, அதை பைப்பில் வருது நமக்கு தண்ணி.
ஓ, இதில் தான் குடி தண்ணி வருது இல்லையா?
ஆமாம், நீங்கள் இங்கே ஒத்தையில் வந்து நிற்கிறதுனால இப்போ நாம உங்களுக்கு தெரியாதுல்ல, புது ஆள் இல்லை நீங்கள்.
ஆ ஆ ஆ இல் ஆ
இங்கே இருக்கவங்களுக்குன்னா தெரியும். இப்போ புது ஆள்னா அப்புறம் எங்கே தான் ஆனை மேலே தான் ஏறி நிற்கி.
இப்போமா?
ஆமாம், இப்போ கீழே இருந்து உடச்சி போட்டு மேலே தான் வந்து நிற்கி.
அப்படியா?
ஆமாம், நாங்கள் காலைல இப்போ ரெண்டு மூணு பேரும் சரி பண்ண வந்திருக்கோம்.
சரி.
கீழே ரெண்டு பேரும் நிற்காங்க,
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த அந்த பக்கமா?
அந்த பக்கம் நிற்காங்க, கீழே குடி நிற்காங்க. எல்லாம் பிடுங்கி பைப்பெல்லாம் பிடுங்கி போட்டு.
அப்போ நீங்கள் புதுசாக வந்தோடனே நான் அப்போ நினச்சேன் தெரியாமல் வந்து இங்கே ஆனைக்களை வந்து மாட்டிக்கிற கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் யோசித்தேன் இது கொஞ்சம் அடர்ந்த காடாக இருக்குதே.
ம் இங்கே தான் அந்த இவ்வளோ ஏறி வந்திருக்கு. நானே பயந்து பயந்து தான் ஏறி வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
ம், நீங்கள் இங்கே ஃபாரஸ்ட்டில் வேலை செய்யல கம்பெனியா?
இல்லை, கம்பெனி கம்பெனி ஆமாம்.
சரி சரி. ஆர்வத்தில் வேகமாக உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்துட்டு அந்த காட்டை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த ஃபாரஸ்ட்டில் இங்கே எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் ஆனை வந்து மேலே, யானை வந்து மேலே போச்சு தான். அவங்க ஆனைன்னு சொன்னோடனே நான் அந்த உற்சாகத்திலே ஆனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த வழியாக தான் மேலே போச்சு தான். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக நிற்க வேண்டியிருக்கு, திடீர்னு யானை வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அட்வென்ச்சர் நல்லது தான், ஆனால் டேஞ்சர் நல்லதில்லை. அம்பநாடு ஹில்ஸில் வந்து நம்ம அந்த பாறைக்கு வந்து இங்கே பார்க்கறதுக்கு வந்தேன். வந்துட்டு கீழே போனேன். கீழே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இதை பார்த்தோன்னே அப்படி பயங்கரமான காடாக இருக்குது. இங்கே எதுவும் எஸ்டேட் இருந்த மாதிரியே இல்லை. ஆனால் அங்கே அந்த தேயிலைக்குள்ளே அந்த இது ஃபேக்ட்ரி தெரிஞ்ச மாதிரி இருக்குது. அப்படியே இங்கே வந்தாச்சுனாக்கி நான் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது பக்கத்தில் தான் வந்து யானை நின்றுருக்கு. அந்த அந்த நேருக்கு I think அது உள்ளே தான் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே பார்த்துருக்காங்க. நான் கேமரா பண்ணிட்டு கீழே போனதுனால கவர் பண்ண முடியல. நம்ம சீக்கிரம் போயிட வேண்டியதான். அங்கேருந்து சீக்கிரம் போயிட்டோன்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னாக்கி திடீர்னு யானை வந்துட்டுனா நம்மளுக்கு ஓடையும் தெரியாது. இது வந்து அச்சங்கோயிலுக்கு போகிற ரூட்டான். இதில் வந்து யானை சாணி போட்டிருக்கு பாருங்கள். யானை வயிற்றுக்குள்ள யாராவது இருந்து உருட்டி உருட்டி வெளியே தள்ளின மாதிரி அப்படி உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக இருக்குது. கீழே மரம் வந்துக்கிட்டு இருந்தோம். இங்கே ஒரு இடத்துல சாணி போட்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து அந்த ஆள் என்ன சொன்னார் அப்படின்னு வச்சுனாக்கி, இந்த யானை வந்து இந்த வழியாக தான் ஏறி போயிருக்கு பாருங்க. நமக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா உண்மையிலே இந்த வழியாக தான் ஏறி போயிருக்கு பாருங்க. அப்படியே சகதி அடித்து எந்த இதுலேயும் ஏறி போயிருதுன்னு யானை. உள்ளே போகலாம் அப்படின்னு வச்சுனாக்கி கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. வேண்டாம், நீ பாருங்க, அழகாக சவுதி அடித்து காலை வச்சு இணுக்கி அந்த மாதிரி போயிருக்கு. அப்படியே கீழே மரம் இறங்கிட்டே இருக்கும். அப்படியே ஜீப்பில் நம்ம வந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து நமக்கு பயம் இல்லை. பைக்லலாம் வந்துச்சுன்னா இங்கே கஷ்டம்தான். நல்ல ஆஃப் ரோடாகவும் இருக்குது. திடீர்னு யானை வந்தாலும் நமக்கு பிரச்சனை. அதை விட ஜீப்பில் வர்றது பெட்டராக இருக்குது.
இதுதான் காப்பி
இறங்க, இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான், வா போகலாம் பார்க்கலாம்.
இப்போ என்ன இறக்கமா இருக்கு, பயமா இருக்குது.
நம்மளாவே கூட்டிட்டு வர போட்டாரு.
நான் அங்கே வரல, வர முடியாது.
நீ வரலையா?
ஐயோ பயமா இருக்கு, உருண்டுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இங்கே இருக்கு. உருண்டுறியா?
ம் என்ன இறக்கமா இருக்கு. இது தள்ளி வாங்க பார்ப்போம். இந்த சைடில் இது சவுக்கு மரம்.
இதெல்லாம் என்ன மரம்? சாக்கு மரமா?
இது
அது என்னது அங்கே
அது வந்து
பேட்டரி
தேயிலை உண்டாக்குதா?
தேயிலை அரைக்கிறது.
ம் அந்த இடம் தான் தேவை.
ஓ, அந்த இதுதான் தேயிலை அரைக்கக்கூடிய ஃபேக்ட்ரி.
இங்கே வாங்க, காப்பி செடி வாங்க.
எங்க
இந்த
இதான் காப்பி செடியோ?
இது வந்து பிஞ்சு பூ பூத்து காய்ச்சிட்டு இப்போ அது வந்து பிஞ்சாக இருக்குது.
ஆ ம்
பறிச்சு காட்டவா?
பாரு.
என்னங்க இப்படி இருக்கா? இது பிஞ்சு, ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. இனி அது காய் பெருசாகி நல்லா பழுத்தோன்னா அது காப்பி.
ம் ம் ஸோ இதுதான் காப்பி பொடினா
ம் காப்பி பொடி எப்படி பண்ணுவாங்க?
அது நல்லா விளஞ்ச உடனே பறித்து நல்லா காய போட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி கொடுத்தா காப்பி பொடி, சூப்பர் காப்பி
காப்பி செடி. ம் ம் ம்
ம் இந்த ரோட்டே போனால் போதும், அச்சங்கோயிலுக்கு ஏறலாம்.
பொடியாக இருக்கும்.
இந்த ரோட்டை போனால் அச்சன் கோயில் போகலாண்ணா.
ம் அச்சங்கோயில் போகலாம். இப்போ இப்போ சீக்கிரம் எல்லாரையும் போட மாட்டேங்காங்க.
இப்போ போக விட மாட்டேங்காங்களா?
அங்கே ரொம்ப காடாக இருக்குது.
ம்
முன்னால் அப்படி இல்லை, ஆட்கள் இப்போ கொஞ்சம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஆட்கள் இருக்கா?
இனி ஒரு டைம் போவோம். இச்சோ அட்டை பாருங்க, காலில் ஏறிடும். எப்போ என் காலில் ஏறிட்டு முதல்ல. சே ம்
வேற இருக்கா பாரு, வேற இருக்கா உன் காலில் பாரு.
இல்லை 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 இல்லை,
இது வந்து கடிச்சுனாக்கி அப்படியே ரத்தம் குடிச்சிடும்.
ரத்தம் குடிச்சு ஃபுல்லாக குடிச்சு தான் கீழே இறக்கும்.
இந்த காட்டுக்குள்ள அட்டை இருக்குமா?
அட்டை இருக்கும், மழை பெஞ்சா எல்லா இடத்துலையும் அட்டை இருக்கும். இன்னைக்கு ஆமாம், காலையில் கூட காலையில் ஏறிச்சேன், பயமாக இருக்குது நடக்கும்போதே.
எல்லா இடத்துலையும் அட்டை வந்துடும்ண்ணே. ம்
நேற்று ரெண்டு அட்டை காலில் கடிச்சிட்டு கடிச்சு ஒன்று கடிச்சு அப்படியே ரத்தமாக, நான் பார்க்கவே இல்லை, தன்னாலே அது விழுந்து போயிட்டு.
ம் ரெண்டா ஒன்றா? ஒன்று தானே கடிச்சது. என் காலில் வந்து ஒன்று லேசாக கடிச்சிருந்து, ஆனால் என் காலில் கடிச்ச உடனே நம்ம எடுத்தோம் இல்லையா?
ம்
அப்படியே வந்து வந்து நம்ம வந்து அங்கே அம்பநாடு எஸ்டேட்டில் அரண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்துட்டு இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இந்த இடத்த வந்து ஒம்பது முக்கு அப்படின்னுட்டும் சொல்கிறாங்க எங்கள் ஆட்கள். இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது ஒரு சின்னதாக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இது சாயக்கடை, டீ கடை இருக்குது. அதுக்கப்புறமா இப்படி உள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லிச்சுனாக்கி இதெல்லாம் ஒவ்வொரு கட்டடங்கள் இருக்குது. இங்கே யூனியன் கொடிகள்லாம் நட்டுருக்காங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு ஒரு கோயில் இருக்குது. நம்ம வந்தது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அதுக்கப்புறம் இது அஞ்சு, இது ஆறு. இந்த இதுலேருந்து இப்படி ஒரு வழி போகுதான் மேலே. இதில் இதில் வந்து இப்படி ஏறி இந்த இதில் அப்படி வழி போகுது. இது ஏழு, இது எட்டு. ஒன்பதாவது வழியை ரெக்கார்டு பண்ண மறந்துட்டேன். ஆக மொத்தம் ஒம்பது முக்கு இது. யானை வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் மயில், அழகான மயில் வந்து கிடச்சிருக்கு. இது ஆண் மயிலா பெண் மயிலா? தோகை கொஞ்சம் தானே இருக்குன்னு. எதை கொடுத்தா திங்குமா? எப்படி பறக்குது பாருங்க. இல்லை ம்
எப்போ இது இப்போ மயில் உங்க கையில இருந்து வடையை பிடிங்கிட்டு போயிடும்.
வடை பிடுங்குமா?
கொடுப்போமா?
இங்கே உள்ள ஒரு சின்ன டீ கடை இருக்குது. நல்லா டீசெண்டாக வடை சாயெல்லாம் இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணுவோம்.
சரிக்கு சரி,
முதல்ல சின்ன அடிக்கலண்ணா. சீரியஸ்.
கையில் கொடு, அப்படி நீட்டி வச்சு கொடு.
ஒரு நிமிஷம் அந்த இது கொத்திரும்.
என்னடே?
உளுந்த வடை கொண்டு வரைய, பருப்பு வடை இருந்தா கொண்டு வாங்கண்ணே.
ஏன் இந்த பருப்பு வடையை வாங்குடே?
ம்
ஒருவேளை அதனால தான் இதாக இருக்கும்.
கொஞ்சமா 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 கொஞ்சமா.
அதை பார்த்தியா? அதை தான் நோக்குது. நின்று நின்று ம் குடு குடு.
ஆமா.
இன்னும்
ம் முடிஞ்சு போச்சு. அப்ப அது இது பிடிக்கல அதுக்கு.
அது பிடிக்கல. லாங்குவேஜ் புரியணும் உங்களுக்கு.
இந்த வடை வேண்டாமா? உளுந்த வடைலாம் மனுஷன் சாப்பிடுது, பருப்பு வடை தான் நாங்க சாப்பிடுவோம்.
இந்தா எடு, தொட்டு பார்க்கண்டே கொஞ்சம்,
தொடக்கூடாதுண்ணே.
இன்னொன்னு கொடுத்துட்டு தொடங்க.
அப்பதான் வடை தருவேன். இந்தா.
இது வீட்டுக்கிட்டே அங்கே நிறைய நிற்கும்.
ஹோட்டல் அரண்டல் கேண்டீன். இங்கே வந்து நம்ம சாப்பாடு ஆர்டர் கொடுக்கணுன்னாக்கி இந்த நம்பர், இந்த ரெண்டு நம்பர் இருக்குது. கீழேருந்து வாரவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடு இதை சொல்லிட்டாச்சுனாக்கி அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கிடுங்க. நல்லா டீசெண்டாக வடை சாயெல்லாம் இருக்குது. எங்கேயோ வித்தியாசமாக ஓடிட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுதா? இந்த தேயிலை எஸ்டேட்டோட அழகில் வந்து நமக்கு அங்கே ஒரு இடத்துல நிப்பு வரல. உண்மையிலே எனக்கு வந்து மூணாருக்கு போன அந்த ஃபீல் இருக்குது. ஃபுல்லாக அப்படி மெத்த மாதிரி இருக்குது, ஏதோ பஞ்சு மெத்த உண்டாக்குன மாதிரி அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது. இதுலெல்லாம் அப்படி குருத்து வந்திருக்குது சின்ன சின்னதாக. தேயிலை ஏற்றிட்டு வரீங்களோ?
ஆமாம், இது இப்போ ஆனை ஆனைச்சாடி இருந்து.
எங்கேருந்து வருது? ஆனச்சாடியில இருந்தா?
ஆமாம்,
இந்த தேயிலை என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு கொண்டு போய்?
இதை கொண்டு டெப்பில் போட்டு காய போட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போட்டு அரைச்சி அரைச்சப்பறம் சலிச்சு எடுத்து அதுக்கப்புறம் வறுத்து அது பிறகு தேயிலை உண்டாக்குவாங்க.
ஆ ஆ அரைச்சி ஆ ஆ தேயிலை உண்டாக்குவாங்களோ?
கிரேடு கிரேடு உண்டாக்குவாங்க.
ஸோ நீங்கள் இந்த எஸ்டேட்டில் வேலை பார்க்க இல்லையா?
நான் இஷ்டத்துக்கு வேலை பார்க்குறேன்.
உங்களுக்கு டியூட்டி இது தேயிலை எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை கலெக்ட் பண்ணி ஃபேக்ட்ரியில் கொண்டு கொடுக்கணும்.
ஆ, தேயிலை கொடுப்பேன். கம்பெனி டிரைவர் நான்.
சரி சரி. இதில் எத்தனை கிலோ தேயிலை இருக்கும்?
இது இப்போ ஒரு எண்ணூறு கிலோ தேயிலை இருக்குது, எண்ணூறு கிலோ இருக்குது. உங்களுக்கு எந்த ஊர்?
எங்களுக்கு வந்து இங்கே வெஞ்சரில் நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க.
சரி
திருநெல்வேலி வள்ளியூர்.
சரி, ஓகே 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 சரி சரி.
ஆ பார்க்கலாண்ணே.
ஆ, பார்க்கலாம் வாங்க. சரி.
இது இந்த குருத்து தேயிலை மனம் ஒன்றும் அந்த மாதிரி இல்லையா? என்ன அது எப்படி எப்படி இருக்கும்னு தெரியல. இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் தேயிலை பறித்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக, எப்படி வறுக்காமல் எல்லாம் ஒன்றும் செய்யாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேயிலையிலேருந்து டீ போட்டாச்சுன்னா எப்படி இருக்குது அப்படிங்க பார்க்க போகிறோம். அதுதான் முக்கியமான நோக்கம். ஸோ அதை நம்ம பார்க்கறதுக்கு இப்போ வந்து தேயிலை பறிக்கலாம் கொஞ்சம்.
இதுதான் தேயிலை செடியிலோட பூ. இது மொட்டை, இது பூ. இது என்னதுன்னா காய். காய், இது காய்.
சரி, இந்த பூ மொட்டு காய் இது என்ன யூஸு?
இது பிஞ்சு காயாக இருந்ததுன்னா அது உள்ள தண்ணி மாதிரி இருக்கும், அது ஜூஸ் மாதிரி இருக்கும், அதை குடிக்கலாம்.
இப்போ இது பிஞ்சுக்காயா?
இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இந்த இருக்கா ஜூஸ் மாதிரி இருக்கா, அதை அப்படியே எடுத்து இப்படி வந்துட்டு அப்படி சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் ம்
தண்ணி மாதிரி ஜூஸியாக இருக்கும்.
இப்போ நல்லா இருக்கா?
ம் பரவாயில்ல. இதோட பிஞ்சாக இருக்கணும். இந்த இருக்குல்ல, இது இந்த மாதிரி கலராக இருக்கணும். இந்த இருக்குல்ல, சின்ன பிள்ளைகள் நாங்களாம் இதெல்லாம் பறிச்சு திம்போம். இது அழகாக ஜூஸியாக இருக்கா, நொங்கு மாதிரியே இருக்கும், ஆனால்
கொஞ்சம் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் தான் பார்ப்போம்.
அப்படி இருக்கும்.
என்ன டேஸ்ட்டு?
ம்
எனக்கு தர சொன்னால் அவ்வளோத்தையும் சாப்பிட்டாலாமா?
விறுவிறுன்னு இறங்குதே.
ஆமாம்,
ம் சின்ன பிள்ளையில ரொம்ப தேயிலை காட்டுக்குள்ளே போய் இதெல்லாம் தான் வேலையாக இருக்கும்.
எனக்கே சரி தாடோ.
ம் டேஸ்ட் பண்ணு, சூப்பராக இருக்கும்.
ஏ ஆமாம், நொங்கு மாதிரி இருக்குப்பா.
ம் நொங்கு மாதிரி டேஸ்ட் இருக்காது, போய் சொல்லக்கூடாது, உண்மையான டேஸ்ட்டை சொல்லணும்.
ஆக்சுவலாக கன்சிஸ்டன்சி நொங்கு மாதிரி இருக்குது, ஆனால் டேஸ்ட் வந்து சப்பையாக இருக்குது.
ம் ஆனால் இந்த உலகத்தில் அம்மா அப்படிங்கிற ஒரு ஜீவன் என்னத்தை கொடுத்தாலும் பிள்ளைகள் தின்றது என்ன காட்டுக்குள்ளே
அவ்வளோ நம்பிக்கை.
போடலாம், க்ரீன் டீ போடலாம். இன்றைக்கி நம்ம இதை எடுத்துகிட்டு போய் க்ரீன் டீ போட போகிறோம். இப்படி தான் பறிப்பாங்க தேயிலை, இப்படியே பறிப்பாங்க, இப்படி பறிப்பாங்க, இப்படி தான் பறிப்பாங்க.
ஏதோ அஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்க மாதிரி தெரியுதே.
ஆமாம் ஆமாம், இப்படி தான். இன்றைக்கி கொழுந்து பறிச்சாச்சு. சின்ன பிள்ளையில நாங்கள் என்ன பண்ணோம்னா, கண்ணு அப்படியே பண்ணு, உள்ளே போடாது.
ஆ
ஆ அப்படி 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 ஆ தர திறந்து வை ஒழிஞ்சியாது. அப்படி வச்சியா, அமைதியா இரு, நில்லு நில்லு. அப்படி வச்சியா, அப்படி கண்ணை திற, ஒன்றும் ஆகாது, குத்தாது.
கண்ணுக்குள்ள குத்திராதவா?
அப்படி வச்சியா, எப்படி இருக்கு?
ஆ
ம் நானும் வச்சிருந்தேன் இன்னைக்கு. அப்படியே ஆட்டக்கூடாது, கண்ணை மூடாத.
ஆ மூடினா என்ன?
சோ ஐயா, சின்ன பிள்ளைல நாங்கள் அப்படி விளையாடுவோம்ல, எப்படி வைக்கணும் பாரு.
குழந்துரும்ல.
நீ கண்ணுக்குள்ள குத்திராதம்மா.
ம்
கண்ணுக்குள்ள குத்துவான்னு நினைக்கிறேன் அம்மா.
ம்
இது என்னது கண்ணுக்கு ஹெல்மெட்டா?
இவன் பாரு, கண்ணு மூடு, டக்குன்னு மூடணும்
ஓ அப்படி.
ஒரே நேரமா. ஐயோ இந்த பையனு தெரிய மாட்டேங்குது சின்ன.
இது நீ நல்லா சொறி வச்சுட்டா நான் அவ்வளோ கூட மாட்டுக்கு.
ஆ கண்ணை டக்குன்னு மூடு, வேகமாக ஒரே டைமில் மூடணும் இல்லையா?
கரெக்டாக பச்சை இலை கொலை வாடை தான் அடிக்குது. கடைசியில் இது நம்ம பச்சைல ஜூஸ் மாதிரி ஆயிராத க்ரீன் டீன்னு சொல்லிட்டு.
இதை கொஞ்சம் வாடை வச்சு இந்த மாதிரி வச்சோன்னா நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணும்னு சொல்லு.
இடி.
இடிப்புமா?
ம்.
இடி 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 ட்ரெஸ்ஸிலெல்லாம்.
இடிச்சாலாவது ஸ்மெல் வருதான்னு பார்ப்போம். நம்ம போடுற க்ரீன் டீல அந்த அண்ணாச்சி விளம்பரத்தில் ஒரு இது வந்துருமா, பக்கத்து வீட்டில் இருக்கு, மேலே வீட்டில் இருக்கு, கீழே வீட்டில் இருக்கு, உங்கள் வீட்டில் இருக்கான்னு அந்த மாதிரி கேட்கணும் ஆட்கள்.
ம் வாங்க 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 சார், வாங்க சார், க்ரீன் டீ சார் குடிங்க சார், டேஸ்ட்டாக இருக்கும் சார். ஓகே, தண்ணியை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். போட்டாச்சு, நல்லா போட்டாச்சு. கொதிக்கட்டுங்க.
ஸோ நம்ம இடித்து வச்ச அந்த தேயிலை இருக்குல்ல, அதை வந்து அடுப்பில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு கொதிக்கிறதுக்காண்டி காத்திருக்கேன். உண்மையிலே க்ரீன் டீ அப்படின்னாச்சுன்னா இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது டீ மாதிரி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். கொதிக்குது கல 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 கலன்னு.
ஏதோ ஒரு மனம் அடிக்கான என்ன மனம் சரியா புரிய மாட்டுக்கு.
அப்படியா?
லைட்டாக ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது டீக்குள்ளே தான், எக்ஸாக்ட் டீ மாதிரி இல்லையே. ஊற்றி குடிச்சு பார்ப்போம்.
இனிப்பு போடணுமா எப்படி?
இனிப்பு போடண்டா, க்ரீன் டீக்கு இனிப்பு போட மாட்டாங்க.
அப்படியா?
அதுக்கும் லேசாக போட்டு வேணா குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு நேரம் இனிப்பு போடாமல் எடுங்க.
லேசாக எடுத்து ஒரு ஆள் இனிப்பு போடாமல் லேட்டாக டேஸ்ட் பண்ணுங்க.
ம். யார் பண்ணும்?
அப்பா தான்.
சரி, அந்த கிளாஸ் எடு.
அம்மா தான் எஸ்டேட்டில் இருந்திருக்கா. அப்போ வந்து அம்மைக்கு ஒன்றும் ஆகலைன்னா நம்ம குடிச்சிடும்.
அந்த முகத்தை பார்த்தா அதில் ஒரு பயம் தெரியுதப்பா.
அப்படியா?
அப்போ நீயே குடிச்சிரு, உன் முகத்தை காட்டு.
ஏன்
கிளாஸ் எடு, குடிச்சிருவோம். இந்தாங்க க்ரீன் டீ டேஸ்ட் பண்ணுங்க.
பச்சை தேயிலையை பறித்து போட்டு நல்லா இடித்து அதை நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து நேச்சுரல் க்ரீன் டீ. டீ ரெடியாக இருக்குது. மனமும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஆக்சுவலாக டீ மாதிரி டேஸ்ட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கசப்பு தூக்கலாக இருக்குது.
அப்படியா? உண்மையிலையா?
ஆமாம், கொஞ்சம் கசப்பு தூக்கலாக இருக்குது. அது என்னன்னு தெரியல, ஒருவேளை
ஏ நீ குடிச்சு பாரு.
டேஸ்ட் பண்ணிட்டுமா?
ம்.
பயமாக தான் இருக்குது.
என்னாச்சு?
குரங்கு தோட்டத்திற்குள் சென்றது,
நல்லா தான் இருக்கு.
ஆ
பாகற்காயை கடித்தது, கச்சப்பு கச்சப்பு.
நல்லா தான் இருக்குது. அவ்வளோ ஒன்றும் மோசம் தெரியாது.
கொஞ்சம் கசக்கலையாம்மா?
அப்படியா?
லேசாக கொஞ்சம் நிறைய.
சரி, ஏன் ஒப்பீனியனை பார்க்குறேன்.
ம்
நீங்கள் ரெண்டும் குடிச்சதில்ல, நீங்கள் சொல்லுதியா? ஆக்சுவலாக இதுதான் கரெக்டான அந்த ஃப்ளேவர்.
எப்போ கசக்கலையாப்பா?
ஆ கசக்குது, டீ கசக்க தான் செய்யணும்.
ஆ அப்படியா
ஆ இதுதான் ஒரிஜினல் ஃப்ளேவர்.
அப்படிங்கிறிய.
ஆ
இதுக்கு முன்னால் என்ன குடிச்சிய?
நான் குடிச்சிருக்கேன்.
எதுப்பா?
அதாவது ஒரிஜினல் கடும் தேயிலை இருக்குல்ல, நம்ம வயிற்றலைச்சல் மருந்து.
ஆஹா.
ஆ நீ குடி.
ஓ, அது கசக்கும்லானே?
ஆ அது எப்படி கசக்கும்?
ஆமாம், அதில் நம்ம எலுமிச்சை சாறு போட்டு குடிப்போம்.
ஆ அதே டேஸ்ட் இருக்கா?
கரெக்டு தான், மேட்ச் ஆகுது.
ஆ மேட்ச் ஆகுது. இதுதான் ஒரிஜினல்.
ஆகா.
அப்போ இவ்வளோ டேஸ்ட் வரலன்னாக்கி அந்த டீயில் ஏதோ ஒன்று சம்திங் ராங்.
ஆ
கொஞ்சம் சீனி தாங்க, சீனி போட்டு பார்ப்போம்.
எப்பா பாதி சாயை கீழே சிந்துதுப்பா.
இப்படி கலக்கக்கூடாது, விடுங்க நான் சொல்லுதேன்.
ம்
இப்படியே கலக்கணும், கடகடா கடகடான்னு கலக்கிட்டு
நீங்கள் இங்கே கலக்குதீங்களா இங்கே கலக்குதீங்களா?
ம் இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஏ அது ஃபுல்லாக சீனி அள்ளி குடிச்ச மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம். ம் அப்படி எடுத்து இப்போ தான் ஒரிஜினல் கசப்பு வருது. முதல்ல சூப்பராக இருந்தது.
ம் நான் சொல்கிறேன்.
ஆ
That's nice really.
really?
இதுதான் வந்து எப்படின்னாக்கி, அவர் எங்கள் தாத்தா இருக்கார்ல, அவர் கடும் தேயிலை போட்டு குடிப்பார், அந்த டேஸ்ட் வருது.
ம் ம்
ஆனால் நம்ம பாம்பேயில் குடிக்கிறோம்ல பலவிதமான சாய், சாய் பொடியே இல்லை, அதில் வெறும் மசாலா தான் இருக்குது.
ஆ ஆ ஆமாம், மசாலா சாய்ங்கிற பேரில் கண்டதை அள்ளி போட்டிருந்தாங்க.
ஆ
சரி, அவ்வளோத்தையும் குடிச்சிடாங்க, எனக்கும் இருந்தாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அவசரத்துக்கு டக்குன்னு சாய் போடணும்னாக்கி போட்டுடலாம்.
ம். இப்போ அந்த கசப்பு டேஸ்ட் கொஞ்சம் மாறிட்டு.
ஆ ஒரு ரியல் ரிஃப்ரெஷிங் வந்து இதில் தான் வருது.
எக்ஸாக்ட்லி. இதில் ஜஸ்ட் கொஞ்சம் லெமனையும் கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி விட்டா வேறு level sir.
ஆ அதான் Real green tea.
Exactly.
ம்
ம். கடைசியாக வந்து நேச்சுரல் க்ரீன் டீ குடிச்சிட்டோம். சக்ஸஸ்.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க. ஆனால் இங்கே வர்றதுக்கு வந்து நீங்கள் டூரிஸ்ட்டாக வர்றதா இருந்துச்சுனாக்கி நிறைய பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. ஆரியங்காவு பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து அங்கே கழுதுருட்டில் இருக்குது. ஸோ அங்கே இருந்து நீங்கள் முதல்ல பெர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி மேலே வந்தீங்கன்னா சாப்பாடு உங்களுக்கு லஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த ஹோட்டலில் புக் பண்ணணும். அதே மாதிரி இங்கே நைட்டு தங்குறதுக்கு ஒரு பங்களாவும் இருக்குது. அதையும் நீங்கள் அந்த ஆரியங்காவு பஞ்சாயத்தில் கேட்டிங்கனாக்கி அவங்களும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. அதை எப்படி புக் பண்ணலாம், என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து புக் பண்ணி வந்தீங்கன்னாக்கி உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
உங்கள் காரில் இங்கே நிறைய இடங்களுக்கு போக முடியல. ஆனால் உங்கள் காரை இங்கே விட்டுட்டு இங்கே ஜீப்காரங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் சொல்லி இங்கே வரலாம். ஸோ இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு நான் போய் அங்கே இருக்கிறதுல கொஞ்சம் ஊற்றி அப்படியே டீ குடிச்சிட்டு வரேன். நான் குடிச்சிட்டு வரேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஓகே.